Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுடிதார் shoulder வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி ஆல்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு வந்து மூணே முக்கால் இன்ச்சஸ் இருக்குது. எனக்கு வந்து மூணே கால் இன்ச்சு தான் தேவைப்படுது. ஸோ ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ அதை எப்படி வந்து ஆல்டர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுலேருந்து எவ்வளோ இன்ச் அதிகமாக இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஆல்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்லீவ் வந்து shoulder கிட்ட வந்து ரிமூவ் பண்ணணும். ஃபுல்லாக ரிமூவ் பண்ண வேண்டியதில்லை. shoulder கிட்ட ஃப்ரண்ட்டில் ஃபோர் இன்ச்சு, பேக்கில் ஃபோர் இன்ச்சு, ஸோ டோட்டலாக வந்து எயிட் இன்ச்சஸ் வந்து ரிமூவ் பண்ணணும். ஷோல்டர்லேருந்து ஃப்ரண்ட்டில் ஃபோர் இன்ச்சு, பேக்கில் ஃபோர் இன்ச்சு, டோட்டலாக வந்து எயிட் இன்ச்சஸ் வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. அது ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஷோல்டர்லேருந்து த்ரீ இன்ச்சுக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஈக்குவலாக தான் இருக்கும். த்ரீ இன்ச்சுக்கு மேலே தான் பேக் கர்வும் ஃப்ரண்ட் கர்வும் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ அதனால் வந்து த்ரீ இன்ச் இல்லை ஃபோர் இன்ச் வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்லீவுமே ரிமூவ் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்லீவ் வந்து ரிமூவ் பண்ணாமே வந்து shoulder வந்து ஆல்ட்ரு பண்ணலாம். பட் இந்த மாதிரி வந்து ஆல்ட்ரு பண்ணும்போது நம்மளுக்கோட ஸ்லீவ் லென்த்து வந்து ரெடியூஸ் ஆகும் கண்டிப்பாக. அது எப்படின்னா நம்மளுக்கு வந்து shoulder எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்கோ அதை வந்து நான் ஷோல்டர்லேருந்து front and back four four inch சொன்னேன்ல, அதே அளவுக்கு நீங்கள் ஹாஃப் இன்ச் அதிகமாக இருக்குன்னா ஹாஃப் இன்ச் கணக்கில் அதே அளவுக்கு ஃபோர் ஃபோர் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். முக்கால் இன்ச்னா முக்கால் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணணும். அப்படி ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு ஸ்லீவ்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு பிடிக்கிறோமோ ஸ்டிச்சிங்கு அந்த அளவுக்கு வந்து ரெடியூஸ் ஆயிரும். ஹாஃப் இன்ச்சுக்கு பிடிச்சா ஹாஃப் இன்ச் ஸ்லீவ் வந்து ரெடியூஸ் ஆயிரும். முக்கால் இன்ச்சுக்கு பிடிச்சோம்னா முக்கால் இன்ச் ஸ்லீவ் வந்து ரெடியூஸ் ஆயிரும். ஸோ அது வந்து கரெக்ட் மெத்தட் கிடையாது. பட் இப்படி பண்ணுறது தான் கரெக்ட் மெத்தட். இப்படி பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக வரும். ஸோ நீங்கள் வந்து ரெண்டு ஸ்லீவுமே பிரிச்சுக்கோங்க. ஓவர்லாக் ஸ்டிச்சஸும் வந்து இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எனக்கு வந்து ஹாஃப் இன்ச் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ரெண்டு ஈக்குவலாக வச்சு நான் ஹாஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் இல்லை, shoulder front and back part இருக்குல்ல, அந்த கிளாத்தில் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஹாஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக கட் பண்ணிக்கோங்க ஃபோர் இன்ச் ஹைட் வரைக்கும். ஏன்னா ஃப்ரண்ட்டு டீப் கட் பண்ணியிருப்போம், பேக் வந்து நார்மல் கட் பண்ணியிருப்போம். நீங்கள் வந்து ஃப்ரண்ட் டீப் கட் பண்ணல அப்படின்னா ரெண்டுமே ஈக்குவலாக வச்சு நீங்கள் ஹா ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ரண்ட் டீப் கட் பண்ணனால ஃப்ரண்ட் தனியாக பேக் தனியாக சேம் ஃபோர் இன்ச்சுக்கு ஹாஃப் இன்ச் கணக்கில் வந்து கட் பண்ணுறேன்.
தனித்தனியாக கட் பண்ணுற பாருங்கள். நீங்கள் ஃப்ரண்ட் டீப் கட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி தனித்தனியாக கட் பண்ணிக்கோங்க. க்ராஸாக கொண்டு போயிருங்க அந்த எட்ஜு கிட்டே போகும்போது. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சென்டர் கரெக்டாக மார்க் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஈக்குவலாக வச்சுக்கோங்க. அதே ஹாஃப் இன்ச் இல்லைன்னா கால் இன்ச் கணக்கில் நீங்கள் சீமிங் அலவன்ஸ் எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அந்தளவுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தான் வந்து shoulder பிரெத் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கும் அதை வந்து ரெடியூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து கரெக்ட் மெத்தடு. இதே மாதிரி நீங்கள் ரெடிமேட் டாப்ஸ், குர்தாஸ், அனார்கலிஸ்க்கு எதுக்கு வேணாலும் இதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சேம் இன்னொரு ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் வந்து நம்ம shoulder ஹாஃப் இன்ச் கட் பண்ணனால எக்ஸஸாலாம் வராது, கரெக்டாக தான் வரும். ஸோ அதனால் வந்து கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்லீவுமே வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஓவர்லாக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓவர்லாக் பண்ணுற மாதிரி இருந்தால் ஓவர்லாக் பண்ணிக்கோங்க. ஷோல்டர்லேருந்து ஹாஃப் இன்ச் கணக்கில் ஃப்ரண்ட் தனியாக பேக் தனியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்லீவ் பிரிச்சுட்டு தான் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணணும். பாருங்கள், ஸ்லீவ் அட்டாச் பண்ணியாச்சு. ஷோல்டர் பார்த்திங்கன்னா மூணே கால் இன்ச்சுக்கு வந்துருச்சு. நீங்கள் மெஷர் பண்ணி பார்த்துக்கோங்க, நீட்டாக இருக்கும்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆல்ட்ரு பண்ணணுமோ அதே அளவுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்லீவ் பிரிச்சுக்கோங்க. ஸ்லீவ் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அதை வந்து கட் பண்ணிடுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் தனியாக ஃபோர் இன்ச் ஃபோர் இன்ச் ஹைட்டில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக எப்போது ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலாக வந்து கிடச்சிரும். நீங்கள் அதை பிரிக்காமல் வந்து ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்லீவோட மெஷர்மெண்ட் வந்து லென்த் வந்து ரெடியூஸ் ஆயிரும். ஸோ அது வந்து கரெக்ட் மெத்தட் கிடையாது, இதுதான் வந்து கரெக்ட் மெத்தட். ஏன்னா நம்மளுக்கு வந்து shoulder மட்டும்தான் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ shoulder அதிகமாக இருக்கும்போது நம்ம ஸ்லீவை பிரிச்சுட்டு தான் வந்து shoulder வந்து ஆல்ட்ரு பண்ணணும். நான் போகிற வீடியோஸில் கண்டிப்பாக பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ க்ளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கேளுங்க, நான் அடுத்தடுத்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.